ரெண்டு வருஷமாக வந்து குடலில் காயம் இருக்காம். என்ன சாப்பிட்டாலும் குத்து வலி வருமாம். குத்து வலி வந்தால் கு குனிஞ்சு தானே நிற்கணுமா, நிமிந்து நிற்கலாம்.
கொஞ்சம் ஷர்ட் உயர்த்துங்க. சரி, எவ்வளோ காலம் இது?
ரெண்டு வருஷம்.
ஆ, இப்பயும் இருக்கணும், தொடர்ந்து நோ.
ஒரு கிழ மாதத்தில் ஒரு கிழமை அப்படி
பாருங்க, இப்போ அது போக போகுது இயேசுவின் நாமத்திலே. பாருங்க, இப்போ இருக்கான்.
கொஞ்சம் இருக்கு.
மேலால மேலால எவ்வளோ தெரிஞ்ச இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். குடல்களில் இருக்கிற அத்தனை புண்ணை இப்பொழுது ஆறுவதாக ஜீசஸ். பாருங்க, இப்போ
குறைஞ்சி.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். போயிட்டு.